மகா சிவராத்திரி ஸ்பெஷல் சிவ வடிவங்கள் சிறப்பு தரிசனம். பொதுவாக சிவன் கோவில்களுக்கு செல்லும் பலரும் வழிபாடு செய்துவிட்டு வந்துவிடுவார்கள். ஆனால் அங்கே அமைந்திருக்கும் பைரவர், சரபர், திரிபுராந்தகர், காலகாலர் போன்ற உருவங்களைப் பற்றி எந்த சிந்தனையும் இல்லாமல் இருப்பார்கள். அவையும் சிவனின் வடிவங்கள்தான். அதன் பின்னணி பற்றி அறிந்து கொள்வோமா? முதலில் அர்த்தநாரீஸ்வரர். சக்தியின் பெருமையை உலகிற்கு உணர்த்த ஈசன் தன் உடலின் பாதியை உமையம்மைக்கு தந்தார். அதுவே அர்த்தநாரீஸ்வர வடிவம். சிவனின் அவதாரங்களில் அர்த்தநாரீஸ்வரர் அவதாரம் தனி சிறப்புடையதாக திகழ்கிறது. இது மட்டுமின்றி வாழ்வியல் ரீதியாகவும் கூட ஆணின்றி பெண்ணும் பெண்ணின்றி ஆணும் என்ற வாழ்க்கை சாத்தியமற்றது என்பதை விளக்கும் தத்துவமாகவும் திகழ்கிறது. அடுத்ததாக திரிபுராந்தகர். கடும் தவம் செய்து நான்முகனிடமிருந்து பொன்கோட்டை பெற்ற தாரகாட்சன், வெள்ளிக்கோட்டை பெற்ற கமலாட்சன், இரும்புக்கோட்டை பெற்ற வித்யுன்மாலி எனும் மூன்று அசுரர்களையும் அவர்தம் கோட்டைகளையும் அழித்த ஈசன் திரிபுராந்தகராக போற்றப்படுகிறார். அடுத்ததாக பிட்சாடனார். தாருகாவன முனிவர்களின் ஆணவத்தை அடக்கவும் அவர்களின் பத்தினிகளின் மன அடக்கமின்மையை உலகிற்கு தெரியப்படுத்தவும் ஈசன் மேற்கொண்டது பிட்சாடனார் திருக்கோலம். அடுத்து பைரவ திருக்கோலம். பிரம்மாவின் ஆணவத்தை அடக்குவதற்காக சிவனின் தத்புருஷ முகத்திலிருந்து ஜோதியாக வெளிப்பட்டவர்தான் பைரவர். காவல் தெய்வமான இவர் பயத்தை நீக்குபவர், தன்னை நாடி வரும் பக்தர்களின் பாவத்தை போக்குபவர். எதிரிகளால் துன்பம் அடைபவர்கள் அவற்றிலிருந்து விடுபட பைரவரை வழிபடலாம். விபத்து, துர்மரணம் இவற்றிலிருந்து காப்பவரும் பைரவரே. அடுத்து ரிஷபாரூடர். அன்னை பார்வதியுடனும் விநாயகர், முருகப்பெருமானுடனும் ஈசன் புன்முறுவல் பூத்த வண்ணம் எருதில் ஏறி அருளும் திருவடிவம் ரிஷபாரூடர் எனப்படுகிறது. அடுத்தது வீரபத்ர திருக்கோலம். தன்னை மதிக்காமல் யாகம் செய்த தன் மாமனாரான தட்சனை அழித்த ஈசன் வீரபத்ரர் எனும் தட்ச சம்ஹார மூர்த்தியாக வணங்கப்படுகிறார். அடுத்ததாக கல்யாண திருக்கோலம். நிறைவாக மங்களகரமாக சிவனின் திருக்கோலத்தையும் சிற்ப வடிவில் தரிசித்து சிந்தை நிறைவோம். இந்த சிற்பங்களெல்லாம் இறையானூர் ஸ்ரீ ஆட்கொண்டநாதர் ஆலயத்தில் அமையப் பெற்றுள்ளது. அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவனை நினைத்து சிவகதி பெறுவோம். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.